தமிழுக்கு எண் ஒன்றை அழுத்தவும் என்ற திரைப்படத்தின் மூலமாகத்தான் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாங்க ஐஸ்வர்யா தத்தா. ஆனால் அந்த படம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃப்ளாப்பாகத்தான் இருந்துச்சு. முதல் படமே சரியா ஓடலை அப்படின்னு கொஞ்சம் கூட சோர்வடையாம மறுபடியும் தமிழ் சினிமாவில் படம் நடிக்கணும் அப்படின்னு தமிழகத்திலேயே தங்கி அடுத்தடுத்து சினிமா பட வாய்ப்புகளுக்காக எதிர்பார்த்து வந்துட்டு இருந்தாங்க ஐஸ்வர்யா தத்தா. அவங்களுடைய விடாமுயற்சியின் காரணமாக நம்ம கமல் சார் தொகுத்து வழங்கிய Bigg Boss அப்படின்ற நிகழ்ச்சியில போட்டியாளராக வருவதற்கு இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. இதுல கிட்டத்தட்ட ஜூலி அளவுக்கு இவங்களும் அதிகமாக வந்துட்டு திட்டு வாங்கினாங்க செகண்ட் சீசன்ல. அதனாலேயே இவங்களுடைய பெயர் வந்துட்டு பட்டி தொட்டி எல்லாத்துலேயும் பரவ ஆரம்பிச்சுது. இப்பெல்லாம் தமிழகத்தில் நெகட்டிவாக யார் நடித்தாலும் அவங்க வந்துட்டு ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுறாங்க. அதே மாதிரி தான் நம்மளுடைய ஐஸ்வர்யா தத்தாவும். தற்போது அவங்களுக்கு நடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 3 படங்கள் இருந்து வந்துட்டு இருக்கு. நம்ம ஆரியுடன் ஒரு படம், மகத்துடன் கெட்டவன்னு பெயரெடுத்த நல்லவண்டா என்ற படமும் வந்துட்டு நடிச்சு முடிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு சில படங்கள்ல புக் ஆகியிருக்காங்க. ஆனா தற்போது இவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் முழுக்க முழுக்க சேஞ்ச் ஆயிருக்கான். ஆரம்பத்துல தமிழ் சினிமாவில் வந்தப்ப ரொம்பவே இழுத்து போர்த்துக்கிட்டு நடிக்க வந்த நம்ம ஐஸ்வர்யா தற்போது ரொம்பவே மாடலிங் ஆயிருக்காங்க. இதுக்கு ஒரு வகையில யாஷிகாவும் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ரொம்பவே வந்துட்டு கவர்ச்சியான உடையணிந்து தற்போது இவங்களுடைய புகைப்படத்தை சமூக வலைத்தளத்தில் அப்லோட் செஞ்சு வந்துட்டு இருக்காங்களாம். இப்போ கூட ரொம்ப கவர்ச்சியா ஒரு பனியனை கண்ணா பின்னான்னு போட்டுக்கிட்டு புகைப்படம் எடுத்து அந்த புகைப்படத்தை சமூக வலைத்தளத்தில் வலம் விட்டுருக்காங்களாம். எதுக்காக இப்படிலாம் பண்ணி வந்துட்டு இருக்காங்கன்னு தெரியல. குழந்தை நல்லா தானே இருந்துச்சு, இவ்வளோ கவர்ச்சி காட்டினா ரொம்ப சீக்கிரமாகவே தமிழ் சினிமாவில் இருக்க இடம் தெரியாமல் போயிடுவாங்கன்றது தெரியாது போல அப்படின்னு இவங்களை பார்த்து எல்லாருமே தற்போது அட்வைஸே பண்ணி வந்துட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.